வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதய டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன் செய்தி தொகுப்பு உதய டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன் மற்றும் புஷ்கரணி ரவீந்திரன்.
தொடர்பன உள்நாட்டு செய்திகள்.
புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்ற உள்ளார். இந்த விசேட உரையானது இன்று இரவு 7:30 மணிக்கு அனைத்து இலத்திரனியல் ஊடகங்களிலும் நேரடியாக ஒளிபரப்பப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க இலங்கையில் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். வடக்கு மாகாண ஆளுநராக யாழ்ப்பாணம் மாவட்ட முன்னாள் மாவட்ட செயலர் நாகலிங்கம் வேதநாயகன் இன்று பதவி பிரமாணம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநராக பதவி வகித்த PSM Charles தனது பதவியில் இருந்து கடந்த 23ஆம் திகதி ராஜினாமா செய்ததை தொடர்ந்து வடக்கு மாகாண ஆளுநராக முன்னாள் மாவட்ட செயலர் நாகலிங்கம் வேதநாயகன் பதவியேற்றுள்ளார். தற்போதைய ஆட்சி மாற்றத்தின் பின்னர் முன்னைய ஆட்சியின் இடைநடுவே சில அரசியல் தலையீடுகள் காரணமாக பதவி விலகியிருந்தார். இதன் அடிப்படையில் வடக்கு மாகாண ஆளுநர் பதவியை வழங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தரப்பு முன்வந்தமையால் வேதநாயகன் என்று ஜனாதிபதி முன்னிலையில் ஆளுநராக பதவி பிரமாணம் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலின் போது நான் யாருக்காகவும் யார் சார்பாகவும் எந்த விடயங்களையும் கூறவில்லை. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது மக்களின் விருப்பம் என்பதே எனது கருத்தாக இருந்தது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். அவருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் என்னை சந்தித்து கதைத்த போது இனவாதமற்ற இலங்கையை, லஞ்சம் ஊழலற்ற இலங்கையை உருவாக்குவதற்காகத்தான் பாடுபடுவதாக என்னிடம் உறுதியளித்திருந்தார். அந்த வகையில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்க தனது உறுதிமொழியை தொடர்ச்சியாக இனவாதமற்ற நாடாக இலங்கை மாறுவதற்கும் லஞ்ச ஊழலற்ற நாடாக இலங்கையை கொண்டு வருவதற்கும் மற்றும் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாகவும் அவர் நினைவில் வைத்து தனது செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். இதை நான் அவரிடம் கோரிக்கையாக முன்வைக்கின்றேன். ஜனாதிபதி தேர்தலின் போது நான் யாருக்காகவும் யார் சார்பாகவும் எந்த விடயங்களையும் கூறவில்லை. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது மக்களின் விருப்பம் என்பதே எனது கருத்தாக இருந்தது. பல்வேறுபட்ட குழப்பங்களுக்கு மத்தியில் இந்த ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. கடந்த 2 வருடங்களாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கதைத்து மன்னார் மாவட்டத்தில் இருந்த சில பிரச்சனைகளுக்கு தீர்வினை முன் வைத்தேன். முல்லைத்தீவிலும் ஏற்பட்ட சில பிரச்சனைகளுக்கு ரணில் விக்ரமசிங்க ஊடாக தீர்வினை பெற்றுக் கொடுத்தேன். மக்களின் பிரச்சனைகளை நான் அவரிடம் முன்வைத்த போது சில விடயங்களை சுமூகமான முறையில் தீர்த்து வைத்தார். அண்மையில் ரணில் விக்ரமசிங்க யாழ் மாவட்டத்துக்கு வந்தபோது கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா அவர்களின் வீட்டுக்கு சென்றிருந்தார். அதே போல அண்மையில் மன்னாருக்கு வருகின்ற போது எனது வீட்டுக்கு வரவுள்ளதாக கூறியிருந்தார். அரசியல் கைதிகளின் விடுதலை உள்ளடங்கலாக பல பிரச்சனைகளுக்கு சாதகமான பதிலை தந்ததன் அடிப்படையில் இங்குள்ள மக்களின் பிரச்சனைகளை கலந்தாலோசிக்கும் வகையில் அவரது வருகை அமைந்திருந்தது. அதன் அடிப்படையில் அவர் இங்கு வந்து சென்றிருந்தார். இந்த நிலையில் அண்மை காலமாக என் மீது சிலர் குற்றச்சாட்டுகளை வைத்து வருகின்றனர் என்றார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்புரைக்கு அமைய கையளிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களில் சில மாயமாக்கியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களை கையளிக்குமாறு பணிப்புரை விடுத்திருந்தார். இந்த நிலையில் குறித்த பணிப்புரைக்கு அமைய கையளிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்பட்டுள்ளதுடன் இதனையடுத்து மாயமான முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சி கல்மடுவில் ஏற்பட்ட கைகலப்பில் படுகாயமடைந்த ஒருவர் யாழ் போதனா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பெரியகுளம் பகுதியிலேயே இடம்பெற்ற இச்சம்பவத்தில் கிளிநொச்சி கல்மடுவை சேர்ந்த 32 வயதுடைய பூபாலசிங்கம் ஐங்கரன் என்ற இளைஞனை படுகாயம் அடைந்து ஆபத்தான நிலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். மாமன் மருமகனுக்கு இடையில் மதுபோதையில் ஏற்பட்ட தகராறு காரணமாகவே இக்கைகலப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இரும்பினால் தாக்கப்பட்டது மருமகன் படுகாயம் அடைந்த நிலையில் கிளிநொச்சி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய மாமனார் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வன இந்திய செய்திகள். உலகளவில் தீவிரமாக பரவி வரும் குரங்கம்மை தொற்றானது தற்போது இந்தியாவிலும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவின் மலப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த 38 வயதான நபரொருவருக்கே இத்தொற்று முதன்முறையாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொற்றுக்குள்ளானவர் அண்மையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருந்து நாடு திரும்பியவர் என்று இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட நபர் மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார் எனவும் அவருடன் தொடர்புடைய சுமார் 29 நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அவருடன் விமானத்தில் பயணித்த 37 பயணிகள் தற்போது வீட்டில் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு இருப்பினும் அவர்களில் யாருக்கும் இதுவரை குரங்கம்மை தொற்று தொடர்பான அறிகுறிகள் காணப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகம் புதுக்கோட்டை மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் நமனசமுத்திரம் பகுதி அருகே வீதியோரமாக கார் ஒன்று நீண்ட நேரமாக நின்று கொண்டிருந்த நிலையில் காரில் இருந்து ஐவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த வீதியில் வெகு நேரமாக கார் நின்று கொண்டிருந்ததால் சந்தேகமடைந்து அப்பகுதி மக்கள் நமனசமுத்திரம் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் காரில் சடலங்கள் இருப்பதை கண்டுள்ளனர். காரில் 2 பெண்கள் உட்பட மொத்தம் 5 பேர் உயிரற்ற நிலையில் காருக்குள் சடலமாக இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் சேலத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வன உலகச் செய்திகள்.
பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கத்தை வழிநடத்தி செல்லும் முகமது யூனிஸுக்கு எதிராக அமெரிக்காவின் நியூயார்க்கில் போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையின் 79வது பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்கா சென்றுள்ள யூனுஸ் தங்கியுள்ள நியூயார்க்கில் உள்ள ஹோட்டல் முன்பு பங்களாதேஷின் ஆதரவாளர்கள் குழு ஒன்று கூடியதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. யூனுஸை உடனடியாக அமெரிக்காவை விட்டு வெளியேறுமாறு கோரி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் பங்களாதேஷில் சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படும் பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கத்தின் தலைமை ஆலோசகர் யூனுசுக்கு எதிராக போராட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பியதாகவும் போராட்டக்காரர்கள் ஷேக் ஹசீனா எங்கள் பிரதமர் என்று சுவரொட்டிகளை ஏந்தியதாகவும் ஊடக அறிக்கை கூறுகின்றது. கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் நடந்த போராட்டங்களால் அப்போதைய பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறியதை அடுத்து நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் அமைக்கப்பட்ட இடைக்கால அரசாங்கத்தின் தலைவராக யூனுஸ் கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி பதவியேற்றிருந்தார். ஆனால் 84 வயதான நோபல் பரிசு பெற்ற பிரதமர் யூனுஸ் அழுக்காறு அரசியல் மூலம் ஆட்சிக்கு வந்ததாக போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இஸ்ரேலின் புலனாய்வு பிரிவான மொசாட் அமைப்பின் தலைமையகத்தினை நோக்கி ஹிஸ்புல்லா அமைப்பு செலுத்திய ஏவுகணைகளை இடைமறித்து அழித்துள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவில் உள்ள மொசாட் தலைமையகத்தில் இலக்கு வைத்தே ஹிஸ்புல்லா அமைப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டது என இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. காசா பள்ளத்தாக்கில் பாலஸ்தீனியர்களின் கௌரவமான துணிச்சலான எதிர்ப்பிற்கு ஆதரவாகவும் லெபனான் மக்களை பாதுகாப்பதற்காகவும் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்பான விளையாட்டு செய்திகள். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான நேற்றைய மூன்றாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி டக்வர்த் லூயிஸ் முறைப்படி 46 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்பெடுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் 7 இலக்குகளை இழந்து 304 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. தொடர்ந்து இங்கிலாந்து அணி பதிலடித்தாடி வந்த நிலையில் மழை குறுக்கிட்டதால் டக்வர்த் லூயிஸ் முறைப்படி இங்கிலாந்து அணிக்கு 209 ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. மழை குறுக்கிடுவதற்கு முன்னர் 37.4 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் 4 இலக்குகளை இழந்து 254 ஓட்டங்களை பெற்றிருந்த இங்கிலாந்து 46 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 348 நாட்களுக்கு பின்னர் ஆஸ்திரேலிய அணி ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் தனது முதலாவது தோல்வியினை சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை நேர செய்திகளுடன் இணைந்திருக்கலாம். வணக்கம்.